ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபேசியருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து.
நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அன்பின் அளவை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மேல் வைத்த அன்பு அளவற்றதாயிருக்கின்றது. இந்த வசனத்தில் பாருங்கள், அன்பினுடைய அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் தேவனுடைய அன்பு மட்டும்தான் அளவிட முடியாததாயிருக்கின்றது. நண்பர்களுடைய அன்பு ஒரு நாள் முடிவுக்கு வந்துவிடும். தகப்பன், தாய், உறவுகள் எல்லாருடைய அன்புகளும் ஒரு அளவுக்கு உட்பட்டதுதான், ஒரு குறிப்பிட்ட காலத்தோடு முடிந்தும் போய்விடுகின்றது. ஆனால் தேவன் நம்மேல் வைத்திருக்கின்ற அன்பு அளவற்றதும் முடிவில்லாததுமாயிருக்கின்றது. ஆண்டவருடைய அன்பை தங்கள் வாழ்க்கையில் சரியாக புரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலேயும் அவரை விட்டு விலகிச் செல்லவே இல்லை. யோபு சொல்லுகின்றார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று. பவுல் சொல்லுகின்றார், தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று. அத்திமரம் துளிர்விடாமற் போனாலும், திராட்சை செடி பலனற்று போனாலும், ஆடுகளும் மாடுகளும் இல்லாமற் போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று. வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அவை உண்மையான அன்பை என்றைக்குமே பாதிப்பதில்லை. சில சூழ்நிலைகள் அன்பை குறைய பண்ணுகிறது உண்டு. ஆனால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு தகுதியின் அடிப்படையிலேயோ ஆதாயத்தின் அடிப்படையிலேயோ உண்டானது அல்ல. அவருடைய அன்புக்கு பாத்திரவான்களாய் நாம் இருந்ததினாலே அவர் அன்பு கூறவும் இல்லை. தகுதியற்றவர்களாய் இருந்த காலத்திலே தான் நம்மை அவர் அன்பு கூர்ந்திருக்கின்றார். ஆகவே அன்புக்கு தகுதியானவர்கள் என்று நாம் கணக்கிட்டு பார்ப்பது தவறான நடைமுறையாக இருக்கும். தகுதியில்லாதவர்களை நேசிப்பதுதான் உண்மையான அன்பு. தீமை செய்கிறவர்களையும் நேசிப்பது தெய்வீகமான அன்பு. அவர் நம்மில் அன்பாயிருக்கிறதை நாம் புரிந்து கொள்ளும்படி அநேக காரியங்களை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆகவே இந்த காலை வேளையிலே தகுதியற்றவர்களும் பாவிகளுமாயிருந்த காலத்தில் நம்மை நேசித்த கர்த்தரிடத்திலே நாம் எந்த அளவுக்கு அன்பும் பாசமும் உள்ளவர்களாய் இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்த்து ஒரு உண்மையாய் அன்பு கூறுகின்ற மனநிலைக்கு திரும்பி வருவோம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
இந்த நாள் முழுவதும் நாங்கள் உம்முடைய அன்பை சரியாக நிதானித்து புரிந்து கொண்டு அன்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கின்றோம். நீர் எங்களில் அன்பு கூர்ந்த அந்த அன்பின் அளவை கணக்கிட்டு புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல ஞான இருதயத்தை எங்களுக்கு தாரும். உம்மில் இன்னும் அதிகமாய் அன்பு கூற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.